அந்த பெரியவர்கிட்ட ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தீங்க போல என்னவா அவரே கலின்றார் சார் கலியா ஓ கலியா சைன் பண்ணி சீல் போடலன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்த ஜெயில தள்ளி கழுத்திங்க வைப்பாரமா இவர மாதிரி ஆயிரம் பேரை பாத்துருக்கேன் சொல்லிட்டு போய் வேலையை பாருங்க போங்க சார் அப்புறம் இன்னொன்னு ஏதோ சொன்னார் சார் என்ன சொன்னாரு ஏதோ பிட்பின் சார் அவர் ஏதாச்சும் சொல்லிட்டு போறாரு நான் மட்டும் வந்துட்டேன் சார் பிட்பியா அந்த பெரியவருங்க போயிட்டாரு சார் போய் கூப்பிடுங்க அவர சார் அவரை ஏன் சார் கூப்பிட்டு வர சொல்றீங்க அடுத்த வாரம் வருவார் சார் போய் கூப்பிடுங்க அவர போங்க போங்க முதல்ல போய் அவர் கூப்பிட்டு போங்க ஐயா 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 மன்னிச்சிருங்க ஐயா ஐயா மன்னிச்சிருங்க ஐயா ஐயா ஒரு நிமிஷம் இருங்கய்யா இப்போ உங்களுக்கு கையெழுத்து போட்டு சீல் போட்டு கொடுத்துறேன் குனியா யோ குனியான்ற ஐயா இனிமேல் லஞ்சம் வாங்க மாட்டேன் மன்னிச்சிருங்க வாங்க இனிமேல் லஞ்சம் வாங்க விட மாட்டீங்க இவர் யார் சார் இப்படி பாய்ப்படுறீங்க பிட்பிங்கிறது பப்ளிக் இன்ட்ரஸ்ட் டிஸ்க்ளோஷர் அண்ட் ப்ரொடெக்ஷன் இது நியூ டெல்லியில் இருக்கு அவர் மட்டும் நம்ம லஞ்சம் வாங்குற நம்ம வேலையா காலி சார் சார் வாங்க நம் நாட்டின் சீரழிவின் அடையாளம் தான் லஞ்சம் ஊழல் இதை சகித்துக் கொண்டு போனால் அதுவே பழக்கத்திற்கு வந்துவிடும் எனவே உங்களைச் சுற்றி ஊழல் நடந்தால் பிற்பி முறையில் புகார் அளியுங்கள் உங்களின் அடையாளம் இரகசியமாய் வைக்கப்படும் பிற்பிற்கு தபால் முறையில் மட்டுமே புகார்கள் அனுப்ப முடியும் சிவிசி போர்ட்டலில் புகார் அளிக்க வலைதளத்தின் மூலம் அளிக்கலாம் ஓஎன்ஜிசி சார்ந்த புகார்கள் தபால் அல்லது வலைதளம் மூலமாக மட்டுமே பெறப்படும் இமெயில் மூலமாக அனுப்பப்படும் புகார்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது ஒவ்வொரு மனிதனும் பிட்பி சிவிசி மற்றும் ஓஎன்ஜிசி வலைதளத்திற்கு சென்று அவற்றை பற்றி நன்கு தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள் போல லஞ்சம் தவிர் நெஞ்சம் நிமிர்